நம்மளுக்கான மஞ்சளார் டேம் கட்டினாலே வத்தலக்குண்டு, கனகாப்பட்டி, தும்பலப்பட்டி, மேட்டுப்பட்டி, பழைய வத்தலக்குண்டு, கட்டக்காம்பட்டிக்கான டேம் அது. இந்த டேம்ல இன்னைக்கு வரைக்கும் தண்ணீர் விவசாயத்துக்கு தண்ணி திறக்கல, குடிநீருக்கு தண்ணி திறக்கல. இந்த அமைச்சர் இதெல்லாம் வேடிக்கை தான் பார்த்துக்கிட்டு இருக்காரு. நல்லா யோசித்து பாருங்க. அமைச்சர் வந்து அங்க வந்து நாங்க விவசாய சங்கத்துல இருந்து போய் கேட்கிறாங்க, என்னங்க இந்த மாதிரி மஞ்சளாறுல தண்ணியை திறந்து விட சொல்லுங்க, நம்மளுடைய வாழ்வாதாரம் பாதிக்குதுன்னு கேட்டா அவர் வந்து அதை பத்தி சிந்திக்கிறதே இல்லை. இப்படி வத்தலக்குண்டுடைய வாழ்வாதாரம் ஒவ்வொன்றா பறி கொடுத்துக்கிட்டு இருக்கா. தயவு செய்து வர்ற சட்டமன்ற தேர்தலில் விவசாயிகளின் தலைவர் எடப்பாடியார் அவரை வந்து முதலமைச்சர் ஆக்குறதுக்கு நம்ம பகுதியில் இருக்க மக்கள் அனைவரும் ரெட்டலைக்கு ஓட்டு போடுங்க. இன்னைக்கு நம்ம ரெட்டலைக்கு ஓட்டு போட்டாதான் நம்ம வந்து நம்மளோட வாழ்வாதாரத்தை காப்பாற்ற முடியும், அடுத்து விவசாயம் பண்ண முடியும். இந்த மஞ்சளாறுன்னு சொல்லி யாரும் யோசிக்காதீங்க. இன்றைக்கு காவேரி பிரச்சனை, தமிழ் கர்நாடகாவுக்கு காவேரி பிரச்சனை மாதிரி வத்தலக்குண்டுக்கு வந்து வாழ்வாதார பிரச்சனை மஞ்சளாறு. இந்த மஞ்சளாறு தண்ணியை துறக்கிறதுக்கு தெம்பு திராணி இல்லாத திமுக அரசை ராஜினாமா செய். நீங்க எங்க பார்த்தாலும் உங்களுடைய வன்முறை தான் அதிகமா இருக்கு. எங்க போங்க, காட்டாஸ்பத்திரி கிட்ட போங்க, டேபிள் போட்டு லாட்டரி டிக்கெட் விற்கிறான். எங்க பார்த்தாலும் லாட்டரி டிக்கெட்டு, எங்க பார்த்தாலும் கஞ்சா, எங்க பார்த்தாலும் கஞ்சா, லாட்டரி டிக்கெட்டு. இந்த காவல்துறை நண்பர்கள்லாம் தயவு செய்து இதை என்னன்னு கொஞ்சம் பாருங்க. நீங்க வந்து நல்லவங்களா இருந்தாலும் சில கட்சிக்காரங்க உங்களை தடுக்கிறாங்க. தடுக்கிறத நீங்க வந்து இந்த இது இந்த கஞ்சா லாட்டரி இது தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறதுனால வத்தலக்குண்டு பகுதியில சாதி கலவரம் நிறைய நடக்க ஆரம்பிச்சிருச்சு. காரணம், அடிப்படை காரணம் வந்து கஞ்சா. எங்க இருபத்தி நாலு மணி நேரம் போதை, இருபத்தி நாலு மணி நேரம் சரக்கு கிடைக்கிற ஒரே ஊரு வத்தலக்குண்டு தான். இது யாரு ஆசீர்வாதத்தோட நடக்குது? இந்த சாராயம் விற்கிறவன், கஞ்சா விற்கிறவன் தட்டி வச்சிருக்கான். பொதுமக்கள் யாருனாச்சும் உங்களுக்கு தட்டி வச்சிருக்கானா? இன்னைக்கு எம்ஜிஆருக்கு பிறந்த நாள் கொண்டாடுறோம் நாங்க. இது ஊரா பொதுமக்கள். இதுதாங்க உண்மையான பிறந்த நாள். வருஷ கணக்கில் தட்டி வச்சாமல நீங்க பிறந்த நாள் இது ஒரு உங்க பிறந்த நாளுக்கு உங்களை பார்த்துக்கிட்டே இருக்கணும் அந்த ஊருக்காரன் கூட. அப்படி பார்க்கிற ஒரு மஞ்சளாறு தண்ணியை கூட்டுவாங்க. வத்தலக்குண்டு சட்டம் ஒழுங்கு சரியா வைங்க.
மூவாயிரம் ரூபாய் கொடுத்தா ஓட்டு போடணும்னா இன்னைக்கு வரி கட்டியிருக்கான். ஒரு வீட்டுக்கு பன்னெண்டாயிரம் ரூபாய் வரி கட்டுறான். கரண்ட் பில் நானூறு ரூபாய் கட்டவே இன்னைக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கட்டுறான்.
வீட்டு வரி.
வீட்டு வரி பல மடங்கு இருநூத்தி ஐம்பது பெர்சன்ட் கூட்டியிருக்கான். ஏன்னா இதெல்லாம் மனசுல வச்சு வத்தலகுண்டு என்னைக்குமே வந்து அதிமுக கோட்டை. இது தியாகி ஆறுமுகம் பிறந்த மண்ணு. இந்த தியாகி ஆறுமுகம் பிறந்த மண்ணுல என்னைக்குமே அதிமுகவுக்கு தான் ஓட்டு. ஏன்னா இந்த மாதிரி ஒரு அராஜகமா நீங்க ஒவ்வொரு வியாபாரிகளையும் பாதிக்கிற மாதிரி தட்டியை கழட்டுங்க. இல்லாட்டினா நாங்க இதுக்கு என்ன, நாங்களும் ஹைகோர்ட்டுக்கு போயிட்டு வந்துட்டோம். என்னதான் செய்யறது? நாங்க கோர்ட்ல ஆர்டர் போடுறேன் தட்டியை கழட்ட சொல்லி. இங்க இருக்க காவல்துறை நண்பர்கள் காவ அதை கோர்ட் ஆர்டர் கூட மதிக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு அராஜக ஆட்சி வத்தலகுண்டு. இந்த அராஜக ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும். இதுக்கெல்லாம் நீங்க வந்து உங்களுடைய பொன்னான வாக்குல ரெட்டலைக்கு வாக்களிங்க. அதிக வர்ற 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 சட்டமன்ற தேர்தலில் நம்முடைய புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் யார வேட்பாளர் போட்டாலும் அதிகப்படியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்வோம் என உறுதியேற்று இந்த இனிய நிகழ்ச்சிக்கு அடுத்தபடியாக நம்மளுடைய அடுத்தபடியாக நலத்திட்ட இணைப்பு வழங்கி நலத்திட்ட உதவிகள் கொடுக்கப்படும்.